வளகாதே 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 கம்மால நல்லா வேச்சு கம்மால நல்லா வேச்சு இஸ்ம தர்ம சாந்தி வளகாதே இஸ்ம தர்ம சாந்தி வளகாதே இது உருட்டாதே இது உருட்டாதே இது அமைச்சர் அவர்களே மத்திய அமைச்சர் அவர்களே ஐம்புலத்தை இது உருட்டாதே ஐம்புலத்தை இது உருட்டாதே புரிந்துகள் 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 கொல்லர் சக்கர் கொல்லர் சக்கர் கண்ணா நாகரீகம் நாகரீகம் வரலாறு வரலாறு சமுதாயம் சமுதாயம் விஸ்வ தர்ம சமுதாயம் விஸ்வகர்ம சமுதாயம் அறிமுக

மாநில அரசுகளே விஸ்வகர்மத்திற்கு